Welcome back to Master 360. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து ரம்ஜான் ரமலான், அதனால் ரமலானுக்கு சிறப்பு தொழுகைக்காண்டி கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு ரமலான், வழக்கமாக ரமலான் வீடியோ எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த வீடியோ இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த வீடியோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாருமே குளிச்சு ரெடியாகி ட்ரெஸ் பண்ணிட்டு தொழுகை கிளம்பியாச்சு. ஹாய் சொல்லிடுறேன். Hi hi. சரி, ஃபஸ்ட்டு காலையில் தொழுகைக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு தான் போகணும். ஸோ சாப்பிட்டு பள்ளிவாசல் போய் காட்டுறேன், பள்ளிவாசல் எப்படி இருக்குது, அங்கே தொழுகையில் எப்படி நடக்குதுன்னு காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரம்ஜானெல்லாம் எப்படி இருக்குன்னு காட்ட போகிறோம். எங்கள் ஊர் கம்பத்தில் வந்து பெருநாள் தொழுகை எப்படி நடக்கும் அப்படின்னா, பள்ளிவாசலில் தொழுக மாட்டாங்க, பெரிய கிரவுண்டில் ஒரு திடலில் தான் நடத்துவாங்க. அது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஸோ அங்கே வந்து பைக்கில் போகணும். அது வந்து ஒரு புளியந்தோப்பு, ஒரு புளியந்தோப்பை வந்து ரெடி பண்ணி அதில் வந்து தொழுகை நடத்துவாங்க. ஸோ இப்போ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ வண்டி ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு நம்ம நடந்து போயிட்டு இருக்கிறோம். ஸோ போகிற வழியிலலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டம். இன்றைக்கி ரமலான்னால எல்லாருமே புது ட்ரெஸ் போட்டு எல்லோரும் பயங்கரமான செலிப்ரேஷனில் சூப்பராக போய்கிட்டு இருக்கிறாங்க. மற்ற நாளில் தொழுகிறதுக்கும் இந்த ரம்ஜான் டைம் பக்ரீத் டயத்துலலாம் தொழுகிறதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, மற்ற நாளெல்லாம் வந்து பள்ளிவாசலுக்குள்ளேயே தொழுவோம். ஸோ பள்ளிவாசல் வந்து ஊருக்குள்ளே வந்து நிறையா பள்ளிவாசல் இருக்கும். ஸோ எல்லோரும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக தொழுவாங்க. இந்த ரமலான் டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரே இடத்துல கூடி ஸோ ஒன்றா தொழுகக்கூடிய இடம் தான் பெருநாள் திடல்.
இந்த திடலை வந்து இப்போ சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க.
கீழே வந்து தார்பாயெல்லாம் போட்டு, அதுக்கப்புறம் மேலே வந்து பந்தல்லாம் போட்டு வெயில் அடிக்காமல் இருக்கிறதுக்கு. ஆரம்ப காலத்துலலாம் வந்து இந்த தார்பாய் பதிலாக கீழே வைக்கோல் போட்டிருப்போம். ஸோ வைக்கோல் போட்டு அது மேலே நின்று தொழுதுகிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து ஃபுல்லாகவே தார்பாய் விரித்து, ஸோ அது மட்டும் இல்லாமல் வெயில் மறைக்கிற இடத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து பந்தலை போட்டு விட்டு சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க இந்த பெருநாள் திடலை.
முக்குலத்தோர் சமுதாய தலைவர் திரு ஓ.ஆர். குமரேசன் அவர்கள், பிரமலை கள்ளர் சமுதாய வடக்கு வட்ட தலைவர் திரு வேளாளர் பெருமக்கள் சமுதாய தலைவர் திரு திருமலை சங்கர் என்ற TKN Shankar அவங்க தலைவர் திரு முருகன் அவர்கள், கம்பம் பள்ளத்தாக்கு தொழில் வர்த்தக சங்க தலைவர் திரு KVP Murugan அவர்கள்.
அவனுக்கு அஸ்பக்க போயிட்டாங்க ஐஎன்டிஜே. தொழு வர எல்லாத்துக்குமே ஒளி செய்யறதுக்கு அங்கே வந்து ஒரு பெரிய தண்ணி தொட்டியே இருக்குது. ஸோ அதில் வந்து எல்லாம் ஒளி செஞ்சுக்கலாம். ஒளி செஞ்சுட்டு எல்லாம் தொழு ரெடி ஆகிக்கலாம். சில பேர் வந்து வீட்லேயே வந்து ஒளி செஞ்சுட்டு வந்துடுவாங்க.
சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ் தாயிஃபிலே சென்று ஒவ்வொருவரையும் அழைத்தார்கள். சந்திக்கின்ற அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்ஹம்துலில்லாஹ்.
தொழுகையெல்லாம் முடிச்சாச்சு. தொழுகையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மகிழ்ச்சியை வந்து பரிமாறிக்குவாங்க. ஸோ இந்த ரமலானோட முக்கியமான நோக்கமாக தான். அரபாதே அஸ்ஸலாமு அலைக்கும். தோ ஸோ பெருநாள் தொழுகை முடிஞ்சிருச்சு. தொழுகை முடிச்சுட்டு நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா வீட்டுக்கு போகிறோம். ஸோ வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து பெருநாள் தொழுகை முடிச்ச உடனே இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது ஜூஸ் எதாவது குடிக்கலாம்.
ஐஸ்கிரீம் சாப்பிட போவோம்.
ஐஸ்கிரீமா? ஜூஸு இல்லைன்னா ஏதோ ஒரு ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம் சாப்பிட போவோம். இங்கே வேணாம், வெளியே போய் சாப்பிடுவோம்.
சரி ஓகே, ஜூஸு ஐஸ்கிரீம் ஏதாவது வெளியில் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போய் பிரியாணி தயாராகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு வந்து கூட வந்து ஹெல்ப் பண்ண போகிறோம். எப்படி பிரியாணி பண்ணுறது அப்படின்றது.
பையன் ஹெல்ப் பண்ற என்னன்னா சாப்பிடுறது.
இல்லை ஹெல்ப் பண்ணுறோம்.
சார்
ஈத் முபாரக்ண்ணே. சாலை கை கொடுங்க. நம்மளும் நமக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்குமே வந்து அங்கே சலாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து பார்த்தா அவ்வளோ பேர் வந்து யாசகம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை வந்து கண்டிப்பாக பதிவு ஷேர் பண்ணிக்கணும். இந்த ரமலானோட முழுமையான நோக்கமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சந்தோஷமாக இருக்க நாள் அன்னைக்கு இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுமே சந்தோஷமாக இருக்கணும்.
நீ இல்லப்பா அந்த
உங்களால் முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணணும். அப்படியே நேராக வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஸோ ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் அப்படின்ட்டு. ஸோ பயங்கரமான வெயில் வேற. வெயில் அடிக்கிற டயத்தில் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போனோம்னு வச்சுக்க சூப்பராக இருக்கும். நேராக அருண் ஐஸ்கிரீம் கடையில் போய் ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு சமையல் பண்ணுறதுக்கு பிரியாணி ஆகிறதுக்கு கறி வாங்கிட்டு வர சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் சிக்கன் கறி வாங்க கடைக்கு போயாச்சு. அங்கேயும் பயங்கரமான கூட்டம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அங்கே கொஞ்சம் வெயிட் பண்ணி கறியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. ரம்ஜான்னாலே நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, எப்படா பிரியாணி கொண்டு வந்து தருவேன் அப்படின்னு சொல்லி, அது மாதிரியே தான் நம்மளும் வந்து பிரியாணி கொடுக்கணுன்றதுக்காக ஸோ ஒருத்தர்கிட்ட வந்து பிரியாணி ஆர்டர் கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 30 பேர்த்துக்கு பிரியாணி ஆர்டர் கொடுத்துருந்தேன். அதெல்லாம் வந்து எனக்கு நான் அந்த சொன்ன டயத்தில் எனக்கு கிடச்சிச்சு. ஸோ நம்மளும் அந்த பிரியாணியை வாங்கி கொண்டு போய் அவங்களுக்கெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுமே ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாங்க. பிரியாணியுமே நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பாடெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுத்து முடிச்சுட்டு வர்றதுக்கே மணி 3:30 மணி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சாப்பாடு ரெடியா அப்படின்னா சாப்பாடு தயாராக இருந்துச்சு. சிக்கன் பிரியாணி ஸோ எல்லாமே ரெடியாக இருந்துச்சு. உப்புக்கறி, தயிர் சட்னி, சிக்கன் பொரிச்சது, கேசரி, பிரியாணி, தால்ச்சா, தண்ணி. ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம்னா அந்த பிரியாணிக்கும் ஐஸ்கிரீமுக்கும் சும்மா வேறு லெவலில் இருக்கும். ஸோ சாப்பாடுமே நல்லா இருந்துச்சு. ஸோ ரம்ஜான் இதோட முடியுது. பிரியாணி சாப்பிட்டு முடித்தோம்னா அதோட ரம்ஜான் முடிஞ்சிடும். ஸோ சில வீட்டில் வந்து ஃபேமிலிலாம் வந்து எங்கேயோ வெளியில் போவாங்க. இன்றைக்கி நம்ம எங்கேயும் போகிறோமான்னு தெரியல. ஸோ அப்படி போயிருந்தால் அந்த வீடியோ வந்து இதில் ஆட் பண்ணுறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம்.
பசி என்பதை யாவருக்கும் உணர்த்து மாதம், நல்ல பண்புடனே ஜக்காத்தை வழங்கும் மாதம், வாரி வழங்கும் மாதம் ரமலான்.
பாய்.